அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். போன வீடியோவிலே காணொலியிலே அஊது பில்லாவுக்கும் பிஸ்மில்லாவுக்கும் உண்டான அர்த்தங்களை பார்த்தோம். இப்பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹான ஆரம்ப சூரா என்றும் ஒரு அர்த்தம் சொல்லலாம். புழக்கத்துல ரொம்ப தூய தமிழ்ல சொல்வதாக இருந்தால் தோற்றுவாய் அப்படின்னு அர்த்தம் சொல்லலாம். அதாவது ஒரு குரானுடைய நுழைவாயில் என்பது போல ஃபாத்திஹா என்பதுக்குண்டான அர்த்தம் அப்படி கூட இருக்கலாம். இப்ப அல் அல் ஹம்து, இந்த அல் ஹம்து அப்படின்னா புகழ் அப்படின்னு தான் அர்த்தம் வரும். ஆனா அந்த அலிஃப்லாம் அதனுடைய இலக்கண இலக்கிய ரீதிகளின்படி எல்லா புகழும் என்ற அர்த்தம் வரும். அல் ஹம்து எல்லா புகழும், லில்லாஹி அல்லாஹிற்கு உரியது. இந்த லில்லாஹின்றக்கு நம்ம சரியான அர்த்தம் வச்சா அல்லாஹிற்கு எல்லா புகழும் அல்லாஹிற்கு இப்படின்னு தொக்கி நிற்கும் வார்த்தை. இதுதான் அரபியினுடைய புழக்கம். அந்த எப்படி முடிக்க வேண்டும் என்று சொன்னா எல்லா புகழும் அல்லாஹுவிற்கு உரித்தானது, ஆகிவிட்டது அப்படின்னு நம்ம அர்த்தம் வைக்கணும். சரிங்களா? அடுத்து ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹுக்கு அவனுடைய தன்மையை காட்டக்கூடிய ஒரு வார்த்தை. ரப்பு அப்படின்னு சொன்னா எஜமான் அப்படின்னு அர்த்தம். ஆலமீன் அப்படின்னு சொன்னா ஆலம்னா அகிலம், முழு உலகம்னு அர்த்தம். ஆலமீன் அகிலங்கள், புளூரல், பன்மையான ஒரு அர்த்தம் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை. ஆலங் அகிலங்கள், ஆலமீன் அகிலங்களின் ரப்பாகிய எஜமானனாகிய அகிலங்களை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹுவிற்கே புகழ் அனைத்தும் உரித்தானது இப்படிங்கிறது இந்த வார்த்தையினுடைய அர்த்தம். இப்ப பாருங்க, அடுத்தது நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அரபியில பாதி வார்த்தை மறைஞ்சிருக்கும், பாதி வார்த்தை இருக்கும். இப்ப அர் ரஹ்மான் நிர் ரஹீம் அப்படின்னு இருக்குல்ல, இப்படி இருக்காது அங்க. ஹுவ அவன், அர் ரஹ்மான் இரக்கம் உள்ளவன், ஹுவ அர் ரஹீம் கருணையாளன், இப்படி இருக்கும். அந்த ஹுவன்ற வார்த்தை இருக்காதாங்க. ஆனா நம்ம அர்த்தம் வைக்கணும். அர் ரஹ்மான் நிர் ரஹீம், அவன் கருணையாளன், அவன் கிருபையாளன் அப்படின்னு சொல்லி நம்ம அர்த்தம் வைக்கணும். அடுத்தது மாலிகி யௌமித்தீன். இங்கேயும் ஹுவன் இருக்கு. ஹுவ அவன், மாலிகி அரசனாக இருப்பான், யௌமித்தீன் மறுமை நாளினுடைய தீர்ப்பு நாளினுடைய கியாமத்து நாளினுடைய, யௌம் என்றால் நாள் என்பதாக அர்த்தம். அரபியில டே அப்படின்றதுக்கு வந்து நாள் என்பதாக அந்த அரபியில யௌம் அப்படின்ற வார்த்தையை குறிப்பிடுவாங்க. அந்த தீன் அப்படிங்கிறதுக்கு பல்வேறு விதமான அர்த்தங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல மறுமை நாள், மறுமை, அதுதான் அந்த தீன்கின்ற வார்த்தை. அதாவது கணக்கு வழக்கு முடிக்கக்கூடிய நாளுக்கு தீன் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த மறுமை நாளினுடைய அதிபதியாக எஜமானனாக அவன் இருக்கின்றான். அது முடிக்கணும். அடுத்து ஈயாக்க.
ஈயாக்க என்ற அந்த ஒரு இது இருக்கிறது, அது தனியா அர்த்தம் சொல்ல முடியாது. அதுக்கு வந்து கொஞ்சம் ஆஹ் அந்த இடங்கள் பொருள்களை பார்த்து தான் அர்த்தம் சொல்ல முடியும். இந்த இடத்துல அது ஈயாக்க நஅபுது, நஅபுதுனா உன்னையே, உன்னை வணங்குகிறோம், நஅபுது உன்னை வணங்குகிறோம், நாங்கள் வணங்குகிறோம் என்பதாக அர்த்தம். அது அதாவது நஅபுது அப்படின்னா நாங்கள் வணங்குகின்றோம் என்ற அர்த்தம். ஈயாக்க என்று சேர்த்து வரும் பொழுது உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம் அப்படின்ற அர்த்தம் வரும். ஒரு தர்க்கீதோட மட்டுப்படுத்தி உன்னை தவிர வேற யாரையும் நாங்க வணங்கல அப்படின்ற அர்த்தத்தோட ஈயாக்க நஅபுது உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம். இந்த ஈயாக்கங்கிறது உன்னையே அப்படின்ற அந்த ஒரு அர்த்தத்தை இங்க குறிக்கும். இதுக்கு அடுத்தது பாருங்க, வ ஈயாக்க நஸ்தஈன். நஸ்தஈனுக்குன்னா உன்னிடம் நாங் நாங்கள் உதவி தேடுகிறோம் அர்த்தம். நாங்கள் உதவி தேடுகிறோம். இந்த ஈயாக்க அப்படின்னு வரும்போது உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் இப்படின்ற அர்த்தத்தை அங்க கொண்டு வரும். சரி, அடுத்தது இஹ்தினா. இஹ்தினா இஹ்தினா எங்களுக்கு வழிகாட்டு என்பதா அர்த்தம். நான் அப்படி சேரும்போது எங்களுக்கு நீ வழிகாட்டு, அல்லாஹுவை பார்த்து நாம சொல்லக்கூடிய இஹ்தினா, இஹ்தினா நீ எனக்கு வழிகாட்டுன்னு அர்த்தம். நான் அப்படி சேரும்போது எங்களுக்கு அப்படின்ற அந்த அர்த்தத்தை அங்க சேரும். இஹ்தினா எங்களுக்கு நீ வழிகாட்டு. எந்த வழி? அஸ்-சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதை. சிராத்னா பாதை, முஸ்தகீம்னா செம்மையான நேரான பாதை. அந்த பாதையை எங்களுக்கு நீ வழியாக காட்டு. அந்த நேரான பாதை எது? அடுத்தது அல்லாஹ் சொல்றான், சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யாரின் மீது நீ அருள் புரிந்தாயோ, யாருக்கு நீ உன்னுடைய அருளை கொடுத்து அவர்களை நீ சங்கைப்படுத்தி ஒரு நல்ல வழியிலே நடக்க வைத்து உன்னின்பால் அழைத்து கொண்டாயோ அப்படிப்பட்டவர்களினுடைய வழி. அந்த அல்லதீனன் இருக்கே அது அப்படிப்பட்டவர்கள் அப்படின்ற அந்த வழி. சிராத்து பாதை, அல்லதீன அது எப்படிப்பட்டவனுடைய பாதை அப்படின்றத விளக்குது. அன் அம்த அலைஹிம், அவர்கள் மீது நீ நியாமத்து செய்தாயே அப்படிப்பட்டவனுடைய பாதையை எங்களுக்கு நீ வழியாக காட்டு அப்படின்னு முன்ன உள்ள ஆயத்தோட சேர்ந்து போய் முடிக்கும். இங்கேயும் ஹுவா அப்படின்னு வச்சு தனியாக ஆயத்தை வைக்கலாம், ஆனால் அதை விட முன்னாடி போய் சேர்க்கிறது தான் கரெக்டா இருக்கும். அடுத்தது கைரில் மக்லூபி அலைஹிம், யாரின் மீது, எந்த நபர்களின் மீது உன்னுடைய கோபம் ஏற்பட்டிருக்குமோ அப்படிப்பட்டவனுடைய பாதை அல்ல. அல் மக்லூப்னா நீ கோபித்து கொண்டவர்கள், அலைஹிம் அவர்கள் மீது உன்னுடைய கோபம் இருக்குமே அப்படிப்பட்டவர்கள். கைரு அப்படிங்கும் போது அப்படிப்பட்டவர்களுடைய பாதை அல்லாத அப்படின்ற அர்த்தம் அங்கே. அடுத்ததாக வலல்லாலீன், நேர்வழி தவறியவர்கள்.
வழிகெட்டு போனவர்களுடைய பாதை அல்லாத, அவர்கள் மீது உன்னுடைய கோபம் இருக்குமே அப்படிப்பட்ட நபருடைய பாதை அல்லாமல் நீ யாருக்கு கருணை காட்டி கிருபை காட்டி நியாமத்து செஞ்சிருப்பாயோ அப்படிப்பட்டவனுடைய பாதையை, நேரான பாதையை ஆக எங்களுக்கு நீ காட்டி கொடு ரப்பே என்று துவா செய்த வண்ணமாக இந்த குர்ஆனினுடைய தோற்றுவாய் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தங்கள் அற்புதமான முறையிலே முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களை இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் அல்லது இரண்டு நாளுக்கு ஒரு விதமாக ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் கழித்து இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பா அந்த வீடியோக்களை பாடங்களை காணொலிகளாக இன்ஷா அல்லாஹ் வெளியிடுவோம். அதுவரை உங்களை சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.